மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் பால்கி அவர்கள். வணக்கம் சார்.
Nakkheeran ஆசிரியர் குழு மற்றும் பால்கியின் அன்பு வணக்கங்கள்.
மகாயுதி கூட்டணி மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. பாஜக நூற்றி முப்பத்தி ரெண்டு அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு. ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் அவங்களும் ஐம்பத்தேழு நாற்பத்தொன்று இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கணும். இதில் என்ன சிக்கல் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு? ஏன் இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு முடிவு எட்டப்படலை? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு நாடாளுமன்ற ஒப்பிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலிலேயே பதிவான வாக்குகள் சம்பந்தமா எப்படி அதை வந்து கையாள வேண்டும் என்பதற்கு ஏற்கனவே எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சு பணி நிறைவு பெற்றிட்ட அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிவ்யூஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு, ஏடிஆர். இந்த ஏடிஆர் அமைப்பு நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவனை வைத்து பல மாநிலங்கள்ல கூட்டம் நடத்தி அவங்களுடைய ரெண்டே ரெண்டு தான் டிமாண்ட். ஒன்னே ஒண்ணு என்னன்னா, நீங்க ஒரு இடைத்தேர்தல் நடந்தாலும் சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தாலும் எப்படி கவுண்ட் பண்ணணும்ன்றதுக்கு நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களோ, இந்திய தேர்தல் ஆணையம் முதல்ல உருவாக்கப்பட்ட சேஷன் போன்றவர்களால் வரைமுறை செய்யப்பட்ட அந்த முறையில் இப்போது நடப்பதில்லை. இந்த முறையை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் அவங்க நீதிமன்றத்துல போட்டிருக்கக்கூடிய வழக்கு. நீதிமன்றம் கிட்டத்தட்ட இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வேகமா சொல்லாம காலம் தாழ்த்தி பிஜேபிக்கு உதவி செய்கிறது என்று இப்ப மகாராஷ்டிரால அவங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப அரசியல் புலத்தை பாக்குறதுக்கு முன்னால அந்த ரெண்டு விஷயத்தை வாசகர்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்பிஏ கூட்டணி, எம்பிஏ கூட்டணி என்று சொல்லுவதை விட காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அப்படி ஞாபகம் வச்சுங்க. இந்த என்சிபியா இருக்கட்டும், ஏன்னா இப்ப ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒரு குரூப் உடஞ்சி போய் பிஜேபியில உருவாக்கியிருக்காங்க மகாராஷ்டிரால. அப்படிதான் நம்ம வந்து அந்த விஷயத்த பார்க்கணும். அப்போ ஏற்கனவே அவர்கள் வாங்கின வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பிஏ வாக்குகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க, சட்டமன்ற தேர்தலில் இந்த எம்பிஏ காங்கிரஸ் சரத்பவார் கூட்டணி எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் வித்தியாசம், அவ்வளவுதான். ஆனா நாடாளுமன்றத்துல நாற்பத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட சரிபாதிக்கு மேல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். இங்க வாக்குகள் ரொம்ப குறைவா இருந்தாலும் சுத்தமா ஒரு எதிர்கட்சி தலைவர் பதவியை கூட அடைவதற்கு ஒரு இடம் ஷார்டேஜ். இப்ப எதிர்கட்சி தலைவரே அபிஷியலா இல்ல. இப்படி எப்படி நடந்தது என்பதை அனலைஸ் பண்ணி அவங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காங்க. அது இல்லாம சரத்பவார் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு, தாக்கரே குரூப் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, பாலச்சந்திரன் ஐஏஎஸ் உள்ளிட்ட நம்முடைய இந்த நிர்மலா சீதாராமனுடைய வீட்டுக்காரர் அவரு அவரு உட்பட ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அதாவது அசோசியேஷன் ஃபார் ஜஸ்டிஸ், நீதிக்கான கூட்டமைப்பு. அவங்க சொல்றது என்னன்னு சொன்னா, நீங்க கடைசி நேரத்துல பதிமூணாம் தேதியும் இருபதாம் தேதியும் மகாராஷ்டிராவில தேர்தல் நடப்பதா முதல்ல அறிவிப்பு கொடுத்தீங்க. பதிமூன்றாம் தேதியும் இருபதாம் தேதியும். பதிமூன்றாம் தேதியை திடீரென்று இருபதாம் தேதிக்கு மாற்றியதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பதிமூணாம் தேதி வேண்டான் என்று ஒரு குரூப்பு ஒரு கோயில்ல சாமி கும்பிடுற குரூப் கேட்டதுக்காக மாத்தி வச்சிருக்காங்க. நார்மலா தேர்தல் கமிஷன் அதை செய்ய மாட்டாங்க. இவங்க தள்ளி வச்சதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிருக்கான அந்த ஆயிரம் ரூபாய் போல அந்த தொகையை கொடுப்பது என்று ஷிண்டே தலைமையிலான அரசு முடிவெடுத்திருக்கிறது.
ம்
கூட்டணி கட்சிகளோட பிஜேபியோட எல்லாம் உட்கார்ந்து பேசிதான் ஷிண்டே முடிவெடுத்து அந்த ஃபைல முன்னால கையெழுத்து போடுறதுக்காக தேர்தல் அறிவிப்பு என்பது வந்து அந்த டேஸுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக பதிமூணு இருபதுக்கு மாத்துனீங்க. இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கான சப்ஜெக்ட் அங்க உயர்த்தி கொடுக்குறேன்னு காங்கிரஸ் சொன்னாலும் கூட காங்கிரஸை நம்புவதை விட பிஜேபியுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஷிண்டே தலைமை போய் என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது தொடரும், இந்தியா கூட்டணி வந்தால் இந்த தொகை நின்றுவிடும் என்கின்ற பிரச்சாரம் எடுபட்டிருக்கிறது. ஆகவே இதுவே வயலேஷன் ஆஃப் தேர்தல் கான்டாக்ட் ரூல் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, முஸ்லிம்களை காங்கிரஸ் அப்பீஸ் பண்ணி, அதாவது அட்ஜஸ்ட் பண்ணி வாக்குகளை பெற்று பெறுவதற்காக முயற்சி செய்தது வெற்றி பெறவில்லை.
ம்
இவருடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. பிஜேபி தலைமையிலான, ஷிண்டே தலைமையிலான, அஜித் பவார் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அவங்க பிரச்சாரம் எப்படி நடந்திருக்குன்னு சொன்னா, அவங்க சொல்லியிருக்கிறது, நம்முடைய டாமினேஷனை முஸ்லிம்ஸை உள்ள வர வச்சு காங்கிரஸ் ஸ்பாயில் பண்ணக்கூடாது என்ற அந்த மத வெறுப்பு பிரச்சனை எடுபட்டு இருக்கிறது. ஆகவே சில இடங்களுக்கு அவங்களுக்கு வாக்குகள் கிடைக்கவில்லை.
மூன்றாவது பாயிண்ட் அவங்க சொல்லியிருக்கிறது, பெண்கள் பக்கம் நம்மளுக்கு வாக்குகள் அந்த காசுனால போயிடுச்சு, முஸ்லிம்ஸ் சப்ஜெக்ட்ல இது மாதிரி ஆயிடுச்சு, மராத்தியர்கள் மேல் அதிகபட்சமாக மராத்தியர்களை டாமினேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தாக்கரே குரூப் இப்போ ராகுல் காந்தி சொல்வதை கேட்கிறார்கள்.
ம்
தாக்கரே சொல்லுவதை ராகுல் காந்தி கேட்கல, ராகுல் காந்தி சொல்லுவதை தாக்கரே கேட்கிறாரு. இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய நிலைமை வேற, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நிலைமை வேற. மகாராஷ்டிரா மேன்மையானது என்பதை ப்ரூவ் பண்ணணும்னா நாம் மராட்டியர்கள் இவர்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று அவங்க சொல்லியிருக்கிறது எடுபட்டிருக்கு. சரி, வேலை வாய்ப்பு மற்ற பிரச்சனைகள், விவசாயிகள் மற்ற பிரச்சனைகள் எடுபட்டுச்சா அப்படின்னு கேட்டா, விவசாயிகள் போராட்டம் நடத்திய மகாராஷ்டிராவில சிறப்பு பகுதியாக இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம் நடந்தது. விதர்பா அதிகபட்சமாக சின்ன வயசுல விதவைகளாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் தேர்தலில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருப்பவர்கள் பிஜேபி வேட்பாளர்கள் தான். அது எப்படி நடந்ததுன்றத அனலைஸ் பண்ணி பத்திரிகைகள் எழுதியிருக்கிறாங்க. ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, பதிமூன்று கிராமங்கள் அங்க கூட்டம் போட்டு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து போயிருக்கிறாங்க. அவங்க போய் ஓட்டு போட்ட இடத்துல மொத்தமா அவங்களுக்கு வந்திருக்க வேண்டிய வாக்குகள் அறுநூத்தி எண்பத்தி நாலு. ஆனால் அந்த வாக்குப்பதிவு ஜீரோ என்று காட்டுகிறது. இன்னமும் அந்த தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. அதே மாதிரி நான்டெட் அப்படின்னு ஒரு தொகுதி இருக்கு. நான்டெட் நாடாளுமன்றத்துல தேர்தல் நடந்தது. நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக காங்கிரஸ் ஜெயிக்குது. அதை சுற்றி இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தேர்தல்ல, அதாவது சட்டமன்ற தொகுதிகள்ல பிஜேபி ஜெயிக்குது. பிஜேபி வேட்பாளர்கள் எப்படி ஜெயிச்சாங்கன்னு அங்க போய் ஆராய்ச்சி பண்ணும்போது, ரிசர்ச் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன், முன்னூத்தி பன்னிரெண்டு பேர் தான் வாக்களிச்சிருக்கிறாங்க.
ம்
ஆனா கவுண்டிங்ல எவ்வளவு வருதுன்னா காங்கிரஸ் இவ்வளவு, அஜித் பவார் இவ்வளவு என்று வரும்போது அறுநூத்தி பதினெட்டு வருது.
அப்படியே டபுளா வருது.
அந்த தேர்தலை
ம்
இந்த இடத்தை ரத்து செய்யணும். ஆனா ரத்து செய்யல, ரிப்போர்ட்டும் பண்ணல. தேர்தல் கமிஷன் பிஜேபி சொல்லுவதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறது. அதே மாதிரி நம்முடைய மகாராஷ்டிராவினுடைய சரத்பவாருடைய இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய வேட்பாளர், மொத்தம் பத்தொன்பது ரவுண்டு, பதினேழு ரவுண்டு அவர் முன்னணியில் இருக்கிறார். பதினெட்டாவது ரவுண்டும் பத்தொன்பதாவது ரவுண்டும் தோல்வி அடைகிறார். இந்த இதையெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அபிஷியலா தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு ஆறே கால் மணிக்கு எவ்வளவு போல்டு பர்சன்டேஜ்னு கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள். போல்டு பர்சன்டேஜ் ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு.
ஆனால் ராத்திரி பதினோரு மணிக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு என்பதை அறுபத்தி அஞ்சு புள்ளி மூன்று என்று அறிவிக்கிறார்கள். அடுத்த நாள் கவுண்டிங், அதாவது நம்ம இருபத்தி மூணாம் தேதி கவுண்டிங்க்கு முன்னால அந்த போல்டு பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு கேட்டா அறுபத்தஞ்சு புள்ளி மூணு கூட இல்லை, அறுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு. இது வந்து தேர்தல் கமிஷனுடைய நம்பகத்தன்மையை மகாராஷ்டிரா தேர்தல் அதிகாரி நம் முழுமையாக புதைத்து வைத்திருக்கிறார். ஆகவே இது ஒரு சரியான தேர்தலுக்கான வரைமுறை அல்ல. மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தலில் மொத்தமாவே ரத்து செய்ய வேண்டும். இதை வந்து நம்ம இதுக்கு கொண்டு போய் வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதோட சேர்த்து நம்முடைய முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள், அவர் வந்து ஏற்கனவே இந்த அபிஷியலா யாரு ஒரிஜினல் கட்சி என்பதை அறிவிப்பதில், அந்த கடிகார சின்னத்தை கொடுப்பதில் பிஜேபிக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால உதவி செய்தது மகாராஷ்டிரா தேர்தலை மிகப்பெரிய அளவுக்கு குழப்பி இருக்கிறது என்று சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அஜித் பவார் மேல என்ன குற்றச்சாட்டுனா, அஜித் பவாரும் சரத் பவாரும் இருந்த போட்டோஸ் அதை பூரா கிராமங்கள்ல போட்டு ஓட்டு கேட்டு அஜித் பவார் ஜெய் வெற்றி பெற்றிருக்கிறார். இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய சார்ஜஸ். நீங்க கேள்வியில கேட்டது மகாராஷ்டிராவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? நம்மை பொறுத்தவரை ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் மகாராஷ்டிரா தேர்தல் தேர்தல் கமிஷனை கைக்குள் வைத்து ஒரு போலியான வெற்றியை அறிவித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். போட்டி யாருக்குள்ள வந்திருக்குன்னு சொன்னா அஜித் பவார் காம்ப்ரமைஸ் ஆயிட்டார், துணை முதல்வர் போதும்னு. ஏன்னா அவருக்கு அவ்வளவுதான் இருக்கு. இருநூத்தி எண்பத்தி எட்டுல நூத்தி முப்பத்தி ரெண்டு பிஜேபி வரும்னு பட்னாவிஸ் அவர்களே எதிர்பார்க்கவில்லை.
ம்
போன பேட்டியில நம்ம சொன்னபடி பட்னாவிஸ் அவர்களை அகில இந்திய அளவை தலைமைக்கு கொண்டு போயிட்டு ஷிண்டேவை மாநில முதல்வராக கொண்டு போக வேண்டும் என்றுதான் பிஜேபி முதலில் விரும்பியது. எதிர்பாராத வெற்றி வருகின்ற போது பிஜேபி அதை அனுமதிக்கவில்லை. அகில இந்திய தலைமையும் அந்த நிலைமையை மறுபரிசீலனை செய்து இப்ப எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா, பட்னாவிஸ் தான் முதலமைச்சர், ஷிண்டேவை நம்ம வேற விதத்துல செட்டில் பண்ணிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஷிண்டேவனுடைய ஆதரவாளர்களை வெளியில விடல. அவரு ராஜினாமா என்பதே அப்செக்ஷனோட போய் அவர் ராஜினாமா கொடுத்திருக்காரு கவர்னர் கிட்ட. ஆகவே ஒரு மோசமான ஸ்திரமற்ற சூழல் தான் மகாராஷ்டிராவில் நிலவுகிறது. பிஜேபியினுடைய அமித்ஷா வர வேண்டும் பேச்சுவார்த்தைக்கு என்று ஷிண்டே தரப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறது.
ம்
அகில இந்திய தலைமை அவையும் ராஜ்நாத் சிங் அவையும் அனுப்புறதா சொன்னாங்க. அவர்கள் வர வேண்டியதில்லைன்னு இவங்க அப்டேட் பண்ணதுனால அது அப்படியே நீடிக்குது.
நாளை வரை அது நீடிக்கும்னு தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கிறது மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும்.
அமித்ஷா வந்தாதான் பேசுவாங்கிறாரு.
ஆமா,
சஞ்சய் ராவத் அவர் சொல்றாரு, உடனே நீங்க வந்து நடவடிக்கை எடுங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துங்க, தேர்தல் வந்து நாங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற போதே சொல்றோம், மின்னணு வாக்குப்பதிவு வந்து சரியில்லை, ஓட்டு சீட்டு முறை நீங்க வச்சீங்கன்னா இருபத்தஞ்சு தொகுதி கூட பாஜக ஜெயிக்காது, அங்க பாஜகவுக்கு அந்த தொகுதியில செல்வாக்கு கிடையாது, எங்கேயுமே இங்க செல்வாக்கு இல்லை, ஓட்டு சீட்டு முறை வச்சு அதுல என்ன முடிவு வருதோ அதை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு சஞ்சய் ராவத், உத்தவ் தாக்கரே தரப்பு.
சஞ்சய் ராவத் சொன்னது ஒரு ஆறு அமைப்புகள் அது டிமாண்டே தான். அதிபர் தேர்தல் முறை அமெரிக்காவில் நடப்பதில் கூட மெக்கானிக்கல் சப்ஜெக்ட்ல ஃபெயில்யூர் வரும்னு சொன்னா எவ்வளோ பெரிய தேர்தலாக இருந்தாலும் மேனுவலை அனுமதிக்க வேண்டும் என்றுதான் பல நாடுகள் விரும்புகின்றன. ஆனால் நீதிமன்றத்தை கையில வச்சுக்கிட்டு இவங்க அதை ஏத்துக்கல. நீதிமன்றமே ஒரு கேள்வி என்ன கேக்குதுன்னு சொன்னா, நீங்கள் வெற்றி பெற்றால் எலக்ட்ரானிக் மிஷின் சரி, நீங்கள் தோல்வி அடைந்தால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சரியில்லையா என்று கேட்கிறாங்க. இந்த கேள்வியே நீதித்துறை ஒரு அனுபவமற்ற கேள்வியாக கேட்கிறார்கள். எந்த சூழல்லையும் நீங்க முறையா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துனீங்கன்னா அந்த கேள்வி வராது. நம்ம ஏற்கனவே பல பேட்டியில சொன்ன மாதிரி முதல்ல வாக்களித்தவர்கள் விவரம், மொத்த வாக்காளர்கள் விவரம், பதிவு செய்யப்பட்ட பர்சன்டேஜ் விவிபிடியோட ஒன்றி போக வேண்டும். விவிபிடின்றத ஒன்றி போக வேண்டும் என்று சொன்னதை நீதித்துறையும் கேட்கல, எலெக்ஷன் கமிஷனும் கேட்கல. அது இப்ப நீங்க டோட்டலா பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு லட்சம் வாக்குகள் அதிகமாக பதிவாயிருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு தொகுதியை சொன்னது மாதிரி ஆறு லட்சம் வாக்குகளை மால் பிராக்டிஸ் பண்ணி அதிகமா பயன்படுத்த முடியும்னா நாம இன்னும் எந்த கணக்குக்குள்ள போகல. மிஷின் ட்ரபிளா இருந்து ட்ரபிளான மிஷினை மாத்துனீங்கன்னு சொன்னா அதை வெரிஃபை பண்றதுக்கான நேரங்கள் கூட பல பூத்துல நடக்கல என்ற குற்றச்சாட்டு பல மாநிலங்கள்ல வந்திருக்கு. அதனால இது மால் பிராக்டிஸ்டு மகாராஷ்டிரா எலெக்ஷன். இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் வெற்றி என்பது ஒரு ஜனநாயக பூர்வமான வெற்றி அல்ல என்றுதான் நடுநிலையாளர்கள் கூட கருதுகிறார்கள்.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு செய்தி ஓடுது. ஏக்நாத் ஷிண்டே சொல்கிறாரு, முதல்வர் பதவியை நான் விரும்பலை, கட்சியை காப்பாற்றுறது தான் முக்கியம், எப்பவும் மக்கள் சேவையில் இருப்பேன் அப்படிங்கிறார்.
டெல்லியினுடைய முடிவு மாறாது. பிஜேபியினுடைய வரலாற்றை நம்ம கோவா தேர்தலில் இருந்து பார்த்திருக்கிறோம். அவர்கள் அதிகமாக இல்லாத சூழலிலேயே முதலமைச்சரை அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள்.
இப்போ இருநூத்தி எண்பத்தி எட்டுல நூத்தி முப்பத்தி ரெண்டுன்றது இவங்களை விட ஒரு ரெண்டரை மடங்கு அதிகம். அதாவது காங்கிரஸ் கூட்டணி பெற்ற வாக்கை விட அவங்க பெற்றிருக்கிற வாக்கு ஐந்தரை மடங்கு அதிகம். அப்படி ஒரு மெஜாரிட்டி அவங்க எதிர்பாராம வருகின்ற போது எல்லோரையும் ஏதாவது ஒரு விதத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி விடுவார்கள். சமரசத்தை மீறி ஷிண்டேவால செயல்பட முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் சில கோடிகளை நம்பிதான் அந்த பக்கம் போனாங்க. அந்த கோடி தொடர வேண்டும் என்றால் பிஜேபியோட அவங்க இருக்கணும், இல்லைன்னா அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போயிடும். ஆகவே பழைய முறை ஷிண்டே முதலமைச்சர் என்பதை மறந்துவிட்டு பட்னாவிஸ் வழக்கம் போல முதலமைச்சராக, இவர் துணை முதலமைச்சராக சிறிது காலம் நீடிக்கத்தான் வேண்டும் என்பதுதான் இன்றைய சூழல்.
இது ஒரு பக்கம். நாடாளுமன்றம் அதானி விவகாரத்தில் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புது. இப்போ அதானி குறித்த விவகாரம் நாங்கள் வந்து கையில் எடுப்போம், பிரச்சனையை கிளப்புவோம், பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னார். ஆனால் நாடாளுமன்றத்தில் அதுக்கான ஒரு ஆளும் தரப்புலேருந்து ஒரு எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அதை எப்படி பார்க்குறீங்க?
நாடாளுமன்றம் இருபத்தி போதே மூணு பொய்யான அறிவிப்புகளை மோடியினுடைய தலைமை தெரிவிச்சாங்க. மூணு பொய்யான அறிவிப்புல ஒண்ணு என்னன்னு சொன்னா, நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் தொந்தரவு செய்கிறார்கள். மகாராஷ்டிராவுல நிராகரிக்கப்பட்டவர்கள் இங்கே தொந்தரவு செய்கிறார்கள். அவர் ஜார்க்கண்டினுடைய வெற்றியை கணக்குல வைக்கல. ஏன்னா மகாராஷ்டிராவுடைய வெற்றி பூதாகரமா இருக்கிறதுனால அத ஒரு பேட்டியில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. ரெண்டாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, இப்போ நாடாளுமன்றத்தினுடைய கூச்சல் குழப்பம் என்பது ரெண்டு விஷயத்துக்காக. ஒண்ணு, ஐக்கிய நாடுகள் சபை உட்பட மணிப்பூர்ல சமீபத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியங்கள் முப்பது ஆண்டுகளில் நடக்காத மோசமான விஷயம்னு சொல்றாங்க. அப்ப முப்பது ஆண்டுகள்ல நடக்காத மோசமான விஷயம்னு ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சாட்டுவதை சரி அல்லது தவறு என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இருக்கிறது. உங்க ரெண்டு பேருமே அந்த பக்கம் போகல. சமீபத்துல கடந்த மூன்று நாளா நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் இறந்தவர்களின் எண்ணிக்கையை எண்ண முடியவில்லை என்ற அளவுக்கு மாறி இருக்கு. அப்போ Adani subject plus Manipur subject, இந்த ரெண்டுலையுமே சரியானவர்கள் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். அதுக்கான மோஷன் கொடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் சார்பில் வேணுகோபால், நம்ம திமுக சார்பில், மற்ற கட்சிகள் சார்பில் கொடுத்திருக்காங்க. மணிப்பூர் சப்ஜெக்டை இடதுசாரிகள் நம்ம பிரிட்டோ கொடுத்திருக்கிறார். இவங்க எல்லாம் கொடுத்ததை மதிச்சு பேச வேண்டியதுதான் அரசினுடைய பொறுப்பு. ஆனால் அரசு அதை செய்யவில்லை. அதானி சப்ஜெக்ட்ல நம்முடைய கேள்வி வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க முப்பத்தி நாலு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபராக வரக்கூடிய ட்ரம்பினுடைய அந்த விசாரணை வருது. பதிமூன்று நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. பதிமூன்று நீதிபதிகளும் அவரை குற்றவாளின்னு சொல்றாங்க. அடுத்த ஜனாதிபதியா வருபவரை நீதியின் பக்கம் நின்று சொல்லக்கூடிய தைரியம் நீதிமன்றத்துக்கு அமெரிக்காவில் இருக்கிறது. ஆமா, ட்ரம்ப் விஷயத்துல.
ஆனா இங்க என்னன்னா, நீதிமன்றம் விலைக்கு வாங்கப்படுகிறது பிஜேபியினுடைய கூட்டணியால். தேசிய மனித உரிமை கமிஷனுக்கான தலைவராக சந்திரசூட்டை கொண்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இப்படியெல்லாம் நம்ம நீதித்துறையை விலைக்கு வாங்கக்கூடிய சூழல்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரே போராட்ட களம் நாடாளுமன்றம் தான். அப்ப அந்த நாடாளுமன்றத்துல அந்த கேள்விக்கு பதில் சொல்ல அவர்கள் வரவில்லை. எதிர்கட்சிகள் கூட்டணியாக கரெக்டாக நின்று அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியலமைப்பு சட்ட நாளில் அம்மா பேசுகிறாங்க. அம்மா பேசும்போது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டும் சொல்றாங்க. அவர் பக்கத்துல அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில வாங்கின நட்டா சொல்றாரு, அரசியலில் இருந்து அரசியலமைப்பு சட்டம் தூரமாக பார்வையாளராக இருக்க வேண்டும், நேரடியாக அரசியலில் அரசியலமைப்பு சட்டம் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்படி ஒரு முரண்பாடு எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
அதானி விஷயம் பற்றி பேசுனீங்க. அமெரிக்கா அதானியை குற்றம் சாட்டி அந்த நீதிமன்றம் சில விஷயங்களை சொல்லியிருக்கு, குற்றம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர், பிரபலமான வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி அவர் சொல்கிறாரு, குற்ற அந்த இதெல்லாம் நான் படித்தேன், குற்றச்சாட்டு அமெரிக்கா குற்றச்சாட்டுலாம் நான் படித்தேன், அதில் எதுலேயுமே அதானியோ அவர் சாகர் அதானியோ அதானி குழும அதிகாரிகள் இவங்க பேர்லாம் வரவே இல்லை.
மூத்த வழக்கறிஞர் எந்த சட்ட புத்தகத்தை தெரியல, ஆனா நமக்கு தெரிஞ்ச சட்ட அறிவின்படி நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புறேன். சட்ட வடிவங்களில் பேர் வராம இருப்பதற்கான சாதுரியமான அணுகுமுறையை பிஜேபி செய்யும். ஆனா நீங்க சோலார் கம்பெனியினுடைய ஓனர் யாரு? அதானி இல்ல, அதானுடைய மருமகன் மருமகன் உட்பட இவர் உட்பட அந்த எஃப்ஐஆர்ல ஏழு பேர் எப்படி வந்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தமிழ்நாட்டோட ஒப்பந்தம் பேசினாலும் சரி, தெலுங்கானாவோட பேசினாலும் சரி, எல்லாரோடும் பேசுவது அதானி தான். அறிந்த முகம் அதானி. கம்பெனியினுடைய டாக்குமெண்ட் பிரகாரம் ஓனர் வேற. அந்த ஏழு பேர் சப்ஜெக்ட்ல வருவதற்கான காரணமே எல்லா மாநிலங்களிலும் நேரடியாக மத்திய அரசு சில விஷயங்களை கடைபிடிக்க கூடாது என்பதற்காக புரோக்கரேஜ் வேலையை மத்திய அரசு செய்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தெளிவா சொல்றார் பாருங்க. அதாவது அந்த அதானிக்கான வியாபாரத்தை விலை நிர்ணயம் செய்வதில் இருந்து ஆபரேஷனை கொண்டு போய் சேர்க்கின்ற வரை மத்திய அரசு செயல்படுகிறது. ஆனால் லாபம் வந்து கம்பெனிக்கு போகிறது. கம்பெனி செயல்பட்டு அரசாங்கத்துக்கு வருமானம் வருவதுதான் ஜனநாயகத்துல இந்தியாவில இதுவரைக்கும் நடந்த விஷயம். ஆனால் இப்போது அதானிக்கு அந்த லாபம் போவதற்கு நம்முடைய நிர்வாகம் செயல்படுகிறது. இந்த நிர்வாகம் செயல்படுவதில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஏழு பேரும் இந்தந்த வகையில் பொறுப்பானவர்கள்னு அந்த டாக்குமெண்ட்லேயே இருக்கு.
பேசிட்டு இருக்கும்போது ஒரு செய்தி இப்போ ஓடிட்டு இருக்கு. அந்த ஹிண்டே பேசின செய்தி தான். முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது மோடி தான், அவர் முடிவுக்கே விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இல்ல, மகாராஷ்டிராவில கொஞ்சம் நெருக்கடி கொடுத்து பார்த்து தன்னுடைய ஆட்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அமைச்சரவையை, பொறுப்பான அமைச்சரவையை பெறுவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பிஜேபி இறங்கி வந்து கொடுக்காது. அவரு அவரு தெளிவா நிற்கிறாருங்க. அதாவது மராத்திய வாக்குகளை தாக்கரேவிடமிருந்து பிரித்து கொண்டு வந்தது ஷிண்டே தான். அப்போ மராட்டியம் எனக்கே என்ற உரிமையை அவர் கோருகிறார். பிஜேபி ஏற்கனவே சொன்ன உறுதிமொழியை இப்போது காற்றில் பறக்க விடுகிறது. ஷிண்டே கையெழுத்தினாலதான் பெண்கள் வாக்கு அதிகம் உங்களுக்குன்னு பத்திரிகைகள் எழுதுகின்றன. புவர் செக்ஷன்ல இருப்பவங்க கூட விவசாயத்துல நீங்க சில சலுகைகள் கொடுப்பீங்கன்னு நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஷிண்டே அரசாங்கத்துல அவர் சொன்ன உறுதிமொழி தான். நான் சொன்ன உறுதிமொழியில நீங்க நூத்தி முப்பத்தி ரெண்டு வந்திருக்கீங்க, என்கிட்ட சொன்ன மாதிரி என்ன முதலமைச்சர் ஆக்குங்க. அதை இப்போது அவங்க மறுப்பது ஷிண்டேவுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் சிறிது மோதி பார்ப்பார், சிறிது மோதி பார்ப்பார். முடியலன்னு சொல்லும் போது ஏதாவது ஒரு விதத்துல தன்னுடைய சக பயணிகளுக்கு தேவையான இடத்தை வாங்கி கொடுப்பதுல தன்னிறைவை அடைந்துடுவார்.
பொறுத்திருந்து பார்ப்போம் மகாராஷ்டிராவில் யார் பொறுப்பு ஏற்கிறாங்கன்னு. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
கருத்துக்களை கேட்டமைக்கு நன்றி, வணக்கம்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.